லைட் ஆஃப் பண்ணாத.
லைட் ஆஃப் பண்ணாங்க, லைட் ஆஃப் பண்ணாங்க.
லைட் ஆஃப் பண்ணாத.
லைட் ஆஃப் பண்ணாங்க. லைட்டை போட்டுருங்க.
லைட் ஆஃப் பண்ணாதான் போய் சிக்கல்.
லைட் ஆஃப் பண்ணால் எதிர்த்து வரும்.
லைட் ஆஃப் பண்ணக்கூடாது.
லைட் ஆஃப் எந்த காரணம் லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க.
லைட் ஆஃப் பண்ணி
பைய போங்க, பைய போங்க.
பையன் மெதுவாக அப்படியே போங்க, மெதுவாக அப்படியே போங்க. அப்படியே மெதுவாக மெதுவாக அப்படியே அப்படியே நின்னுங்க. நிப்பாடிங்க, நிப்பாடிங்க, நிப்பாடிங்க. எதிர்த்து வரும். ஆ, அப்படியே நைஸாக போங்க. ஆ, நைஸாக போங்க. அப்படியே மெதுவாக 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 அப்படியே போங்க. ஆ, நிப்பாடிங்க, நின்னுடுங்க, நின்னுடுங்க.
லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணாத.
லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க, அப்படியே நின்னுடுங்க. அப்படியே மெதுவாக போங்க. மெதுவாக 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 மெதுவாக. நிற்கிது, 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 நிற்கிது. அப்படியே நிப்பாடிங்க. அப்படியே நைஸாக நைஸாக சைடில் இறங்க. அப்படியே போய். ஆ, திரும்பட்டும், திரும்பட்டும், திரும்பல. எதிர்த்து தான் நிற்கிது. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அப்படியே நிப்பாடிங்க, அப்படியே நிப்பாடிங்க. நைஸாக நைஸாக போகல. அப்படியே திரும்பி தான் நிற்கிது. வாலை முறுக்குது. அப்படி வாலை முறுக்குன்னா வந்து ரிட்டர்ன் வரைக்கும் அர்த்தம், பின்னாடி வரணும்னு அர்த்தம். ஆ ஆ, வேகமாக வர, வேகமாக வர, வேகமாக வருது. அப்படியே அப்படியே மெதுவாக அப்படியே போகும்.
அது இங்கே நிற்கும் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இருங்க இருங்க, அப்பதான் வரும்.
அப்படியே கீழே இறங்கிருங்க.
அப்படியே நிப்பாட்டிங்க, அப்படியே நிப்பாட்டிங்க.
அப்படியே நின்னுட்டு அப்படியே.
அப்படியே நிப்பாட்டிங்க, அப்படியே நிப்பாட்டிங்க. ஆ. ஆ, போங்க அப்படி.
இல்லை, அது மேலே தான் வருது.
சவுண்டு பயங்கரமாக இருக்குது.